நம்முடைய ஸ்பேஸ் டிராவல் பத்தி இப்ப சமீபத்துல கொஞ்சம் பேச்சுக்கள்லாம் வந்தது. ஏன்னா நம்முடைய இந்தியர் ஒருத்தர் ஸ்பேஸ் டிராவல் பண்ணிட்டு திரும்பி வந்திருக்காரு. நமக்கெல்லாம் பெருமையான மகிழ்ச்சியான விஷயம். நம்முடைய பிரதம மந்திரி கூட அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லி கங்க்ராச்சுலேட் பண்ணியிருக்காரு. இந்த நேரத்துல பிஜேபியில் இருக்கிற ஒருத்தர் வந்து முதல் ஸ்பேஸ் டிராவலர் யார் தெரியுமா, ஹனுமான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி இருக்கு? முதல் ஸ்பேஸ் டிராவலர் ஆம்ஸ்ட்ராங் கூட கிடையாது, நெயில் ஆம்ஸ்ட்ராங் கூட கிடையாது. முதல் ஸ்பேஸ் டிராவலர் வந்து ககாரின் அப்படின்னு ஒரு ரஷ்யன். அவர் வந்து ஸ்பேஸ்ல டிராவல் பண்ண, விண்வெளி களத்துல விண்கலத்துல டிராவல் பண்ண முதல் மனிதர். அதை பார்த்துட்டு தான் இவ்வளவு தூரத்துக்கு விஞ்ஞானத்துல வந்து ரஷ்யா முன்னேறிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் கென்னடி வந்து பிரசிடென்ட் ஆன போத ஒரு இப்போ இவங்க ப்ரொஃபசர்ஸ் இவங்கெல்லாம் இருந்த கூட்டத்துல வந்து அவர் சொன்னாரு, I want the first man to land on the moon to be an American. நிலவில் கால் பதிக்கும் முதல் மனிதன் அமெரிக்கனாக இருக்க வேண்டும் என்று தன்னுடைய விழைவை அங்கு வெளிப்படுத்தினார். இது எங்க சொன்னாரு? பெரிய யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர்ஸ், ஸ்பேஸ் சயின்டிஸ்ட் இவங்க இருக்கிற இடத்துல சொன்னார். இவர் சொல்லி சில மாதங்களுக்கு அப்புறம் முந்நூறு நானூறு பக்கம் உள்ள ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வந்து அவர்கிட்ட கொண்டே கொடுத்தாங்க. அவர் சொன்னது ஒரு வார்த்தை தான். அந்த நாட்டுல வந்து மேல உள்ளவங்க சொல்றதுக்கான மரியாதை பாருங்க, அவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க. Mister President, this is a project report which will enable the first man to land on the moon to be an American. நீங்கள் சொன்னதற்காக நாங்கள் இதை எப்படி செய்ய வேண்டும், முதலில் நிலவில் இறங்கும் மனிதன் அமெரிக்கனாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்யும் விதமாக ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் தயார் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிலவில் வந்து முதல் முதல்ல அவங்க கொடுத்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் படி மேற்கொண்டு ஏற்பாடுகள்லாம் பண்ணி இவர் வந்து முதல்ல நெயில் ஆம்ஸ்ட்ராங் வந்து நிலவில் இறங்கும் முதல் மனிதன் என்ற பெருமையினை முதல் முதல் மனிதன் அமெரிக்கன் என்ற பெருமையினை அமெரிக்கா பெற்றது. இதுக்கப்புறம் உலகத்துல நிறைய மித்து வந்து they were shattered to pieces. இப்ப நான் அந்த காலத்தில் நம்முடைய கவிஞர்கள்லாம் வந்து நிலவை வந்து மிக அழகானதாக, மிக பெருமைக்குரியதாக, ஒரு அழகியாக வர்ணித்திருக்கிறார்கள். சூரியனுடைய தம்பியாக வர்ணித்திருக்கிறார்கள். இப்படி ஏகப்பட்ட புராண கதைகள் உண்டு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்து வர இயலாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணங்கள் சொல்லியிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட ரொம்ப மகிழ்வதற்கான புனை கதைகள் நிறைய உண்டு. இங்க மட்டும் இல்லை, கிரேக்கத்துல வந்து நிலவை பத்தி எவ்வளோ புனை கதைகள் இருந்தது, பாரசீகத்தில் இருந்தது. Everything was shattered to pieces. ஏன்னா நிலவுடைய மேற்பகுதி அப்படி ஒன்றும் ரொம்ப சுத்தமானது இல்லை, மேடும் பள்ளமும் நிறைந்தது அப்படிங்கிறதெல்லாம் புகைப்படங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சது.